கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் நான் மந்தாகினி பேசுகிறேன். இந்த புத்தகத்தை மலையாளத்தில் எழுதினவங்க விமலா மேனன். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவங்க அம்பிகா நடராஜன். அத்தியாயம் 3. ஹீரோ சங்கரன். வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்துவிட்டால் பிறகு மந்தாகினியை யாரும் கவனிப்பதே இல்லை, எதுவும் கேட்பதில்லை. தெரியுமா உங்களுக்கு? முடியை கழுத்து வரை கிராப் செய்து கொண்டு முழங்கால் வரையிலான பாவாடை, மேலே பனியனோ சட்டையோ என்று சொல்ல முடியாத மாதிரி ஒரு மேற்சட்டை போட்டுக்கிட்டு நடக்கும் இந்த மந்தாகினிய யாரு தான் பார்க்குறாங்க? சரி, அப்படியே மந்தாகினியை பார்க்கணுன்னா என்ன செய்யணும்? கொய்யா மரத்துக்கு மேலே உட்கார்ந்துருப்பா, அங்கே இல்லையா மாமரத்து கிளையில உட்காந்துருப்பா. அங்கேயும் பார்க்க முடியலைன்னா பின்பக்க குளத்து படிக்கட்டுல உட்காந்து தண்ணிக்குள்ள காலை ஆட்டிக்கிட்டே மீன்கள் கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருப்பா. தோட்டத்தில் வாழைகளுக்கு மண் அணைக்கிற வேலை ஆட்கள் வந்தா அங்கேயும் மந்தாகினியை பார்க்கலாம். தென்னை ஓலை முடையிற சின்ன பொண்ணு வந்துட்டா அவங்க கூடவே சுத்திக்கிட்டு இருப்பா. அவர்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்பா. எந்த வேலைனாலும் மந்தாகினி கவலையே பட மாட்டா, எல்லாத்துக்கும் தயாராக தான் இருப்பா. தென்னை மரத்துக்கு தண்ணீர் பாய்ச்ச உதவி செய்வா. அப்படியே தோட்டத்தில் வேலை நடக்கும்போது வேடிக்கை பார்த்துட்டு மட்டும் இருக்க முடியாதே, போய் நின்று சொல்கிற வேலைகளெல்லாம் செய்தாக வேணுமே. ஆள்கள் கிணறு வெட்ட வரும்போது கொஞ்சம் கூட ஓய்வே கிடையாது. கிணறு தூரெடுத்து வெட்டி முடிக்கும் ஆட்களுக்கு 2 நாளைக்கு கை காலெல்லாம் வலிக்கும், அசதியாக இருக்கும். இந்த கிணறு வெட்டும் வேலையாட்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு தலைவன் தான் சங்கரன். 35 வயது இருக்கும். இருட்டு இருக்கும் இல்லையா, அது போல நல்ல கருப்பு நிறம், குட்டையான உருவம், வலது பக்கம் வகுடு எடுத்த சுருட்ட முடி. சுருக்கமாக சொல்லணும்னா யாரையும் கவரக்கூடிய ஒரு அசாதாரண அழகன். ஓலை முடகிற சின்ன பொண்ணுவோட மகன்தான் இந்த சங்கரன். என்னோட மனசுல அவர் ஒரு ஹீரோ. வீட்டில் யாராவது கதை சொல்வதை கேட்கும்போது அந்த கதையில் கதாநாயகன் சக்தியை பற்றி யாராவது விவரித்தால் உடனே எனக்கு சந்தேகம் வந்துவிடும். நம்ம சங்கரனை போல இந்த நாயகனுக்கு சக்தி இருக்குமா என்று நான் ஆர்வமாக கேள்வி கேட்கும்போது அக்காவும் அண்ணனும் கேலி செய்து சிரிப்பார்கள். இப்படிதான் ஒரு நாள் தெம்மாங்கு பாட்டை மனசுக்குள்ள வாசிச்சிட்டு இருந்தப்போ மறந்து போய் வாய் விட்டு கொஞ்சம் பாடிட்டேன். கிளிப்பிள்ளை உதடும் பவள பல்லும் எப்படி மறப்பேன் என் சங்கரா. இதை கேட்டு அம்மா தடி எடுத்துட்டு என் பின்னால் ஓடி வந்தாங்க. ஆனால் அடிக்கலை, விரட்டி விரட்டி ஓடி வந்தாங்க. ஒருத்தர் நமக்கு பிடிச்சிருக்குன்னா அதை பற்றி வெளியே சொல்கிறது பெரிய தப்பா என்ன? நான் அப்படிதான் மனசில் நினைக்கிறத அப்படியே சொல்லிடுவேன். சொல்கிறத சில நேரங்களில் செய்யவும் செஞ்சிருவேன். இந்த அக்கா தான் என்கிட்ட ஒரு நாள் இப்படி சொன்னா, நம்ம சங்கரன் சினிமாவில் வர கதாநாயகனை போலவே இருக்கார்ல அப்படின்னு.
அக்கா இதை சொன்னபோது எல்லாரும் சிரிச்சாங்க. இப்போது நான் பாட்டு பாடின போது என்னை அடிக்க வராங்க. இதுதான் இந்த உலகம். ஆனால் ஒரு விஷயத்தை மறக்கவே முடியாது. சங்கரன் மண் அணைக்கும் போது பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கும். கருமையான நிறத்துடன் நல்ல உடலமைப்பு கொண்ட சங்கரன் இடுப்பில் மண் நிறத்தில் ஒரு குட்டி துண்டு மட்டுமே இருக்கும். மண்வெட்டியை தூக்கி மண்ணை வெட்டி அணைச்சிட்டு பின்னால் நடந்து வந்து கொண்டிருக்கும் போது அவர் முதுகு வழியாக தண்ணீர் வாய்க்கால் மாதிரி வேர்வை ஓடும். நெத்தியில முத்து முத்தா அரும்பி நிற்கும் வேர்வையை தடித்த கைகளால் தொடச்சி எறிஞ்சிட்டு கருப்பு நிற முகத்துல பளிச்சுன்னு வெண்மையுடன் வரிசை மாறாமல் நிற்கும் பற்களை காட்டி சிரிச்சிட்டே குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணி கேட்பாரு. இதற்காக தான் மந்தாகினி இவ்வளவு நேரம் காத்திருந்தாள். நேராக சமையல் கட்டிற்கு ஓடிச் சென்று தேய்த்து கழுவி பளிச்சென்று இருக்கும் சொம்பு ஒன்றை எடுத்து அண்டாவிலிருந்து தண்ணீர் எடுத்து வரும்போது சினிமா ஹீரோவை நேரில் பார்க்கிறது போல ஒரு அகம்பாவம் மந்தாகினி முகத்தில் வரும். சொம்பு தண்ணியை வாங்கி அவர் அண்ணாந்து குடிக்கும்போது தொண்டை குழி கீழேயும் மேலேயும் ஏறி இறங்கும். தாகத்துக்கு தண்ணீர் குடிச்ச திருப்தியோட சொம்போட சங்கரன் ஒரு முல்லைப்பூ சிரிப்பையும் திருப்பி கொடுப்பார். அவர் கண்கள் சிவந்து கலங்கி இருக்கும். வாயில் இருக்கும் வெத்தலை பாக்கை ஒரு பக்கத்திற்கு ஒதுக்கி வைத்த பிறகுதான் தண்ணீர் குடிப்பார். அதுக்கு பிறகு அதை நாக்கால தொழாவி தொழாவி உள்ள தள்ளி மறுபடியும் மென்னுக்கிட்டே அடுத்த வேலைக்கு தென்னை மரத்துக்கு பக்கத்தில் போயிடுவார். வேலை வேலை வேலை, அதை மிக அழகாக செய்வது. இதை தவிர சங்கரனுக்கு வேறு எதுவுமே தெரியாது. இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.